KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 2 நாளாக வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. விற்பனை பதிவு போக முடியாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 7ஆம் ஆண்டு கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய சக்தி காலேஜ் அப்படிங்கிற நம்ம கல்லூரியில் நடக்கக்கூடிய வேளாண் திருவிழாவுக்கு நம்ம சென்றதுனால வந்து பார்த்திங்கன்னா பதிவுகள் நம்ம விற்பனை பதிவை நம்ம போடாமல் அங்கிருந்த ஷோவுக்கு வந்திருக்கக்கூடிய கண்காட்சிக்கு வந்திருக்கக்கூடிய பூச்சிக்காளைகள், மாடுகள், கிடாரி கன்றுகள் இந்த மாதிரி மாடு பதிவு மட்டும் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. இது எங்கே நடந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் நீலம்பூரில் இருக்கக்கூடிய சக்தி கலைக்கல்லூரியில் வருட வருடம் நடக்கக்கூடிய 7ஆம் ஆண்டு கால்நடை திருவிழா அப்படின்னு சொல்லி நடத்துவாங்க. ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் திருவிழா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மாடுகளினுடைய கண்காட்சி நடத்துவாங்க. அழகு போட்டிகள், பூச்சிக்காளைகள், காங்கேயம் கறவை மாடுகள், சினை மாடுகள், கன்றுக்குட்டிகள் எல்லாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேக்லா ரேஸ் பார்த்திங்கன்னா ரேக்லா ரேஸும் வந்து நடத்துவாங்க. அந்த பதிவை தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6 பல் மற்றும் பல் போட்ட பூச்சிக்காளைகள் காங்கேயம் இனத்தில் எந்தெந்த மாதிரியான காளைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா காங்கேயம் காளைகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான சைஸில் வருது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். இது எல்லாமே வந்து 6 பல் மற்றும் பல் சேர்ந்த காளைகளுங்க. குறைஞ்சது ஒரு 5.5 அடி உயரம், 6 அடி உயரம், 7 அடி உயரம் வரைக்கெல்லாம் வந்து கூட வந்து பார்த்திங்கன்னா பூச்சி காளைகள் இருக்குதுங்க. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் மற்றும் பல் சேர்ந்த கடைமுளைப்பு செவலை மாடுகளில் பெருங்கூட்டு மாடுகள் இந்த ரவுண்டில் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா பல் சேர்ந்த மாடுகள், செவலை மாடுகளில் நம்ம போடக்கூடிய இந்த கன்றுக்குட்டியெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, செவலை கிடாரி கன்று அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயிர் கொம்பில் பழைய வர்க்கம் செவலை மாடுங்க. இந்த மாதிரி மாடுகளுக்கும் தனித்தனியாக தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நிறத்துக்கும் 3 ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதாவது வந்து 2 பல் பூச்சிக்காளைகள் அப்படிங்கிறது, 4 பல் பூச்சிக்காளை அப்படிங்கிறது 3 ப்ரைஸுங்க. அழகு போட்டியில் வந்து தேர்ந்தெடுத்து எது சுத்தமான காளை அப்படிங்கிறது தேர்ந்தெடுத்து ஒரு 3 ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் கொடுக்காத காளைகள் எல்லாம் நல்ல காளை இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் பரிசுகள் போட அறிவிச்சிருக்க உண்டான பரிசுகள் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக வந்து தேர்ந்தெடுத்து ஒரு 10 காளை நின்னாலும் அந்த 10ல் வந்து 3க்கு தான் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பல் கடைமுளைப்பு காளைங்க. ஒரு 4.5 5 அடி, 5.5 அடி, 6 அடி உயரம்ங்க. நல்லா ரட்டத்தேமல் அமைப்பு, நல்லா பெருங்கூட்டு காளைகள் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. நண்பர்கள் சேலம் பகுதியிலிருந்தும் அதிக அளவில் வந்து பூச்சி காளைகள் நிறைய வளர்த்திட்டு இருக்காங்க. அவங்களும் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம காங்கேயம் பகுதியைச் சேர்ந்த நல்ல தெளிவான பூச்சி காளைகளும் நிறைய வந்திருந்ததுங்க. காளைகள் வளர்த்தணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்ல முறையாக ஃபுட்டு கொடுத்து அடர் தீவனம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாம் கொடுத்து நல்ல முறையாக வளர்த்தணும் அப்படின்னா நம்மளும் நீங்களும் வந்து இந்த மாதிரி அங்கங்கே நடக்கக்கூடிய கண்காட்சிகள் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா முன்கூட்டியே நம்ம அறிவிப்பு நம்ம சேனல் மூலியமாக பண்ணுறோமுங்க. நீங்களும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி காட்சிப்படுத்திட்டு நம்மளுக்கு ஏதாவது ப்ரைஸுகள் போட்டாலும் வாங்கிட்டு போகலாமுங்க. பரிசுகள் போடலை அப்படின்னாலும் நம்ம மாடு வந்து நல்ல மாடு இல்லை அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அறிவித்த பரிசுகளில் ஒரு 10 ப்ரைஸ் அறிவிக்கிறாங்கன்னா ஒரு 25 மாடு வந்ததுன்னா அதை அந்த 25 மாடுலேயும் வந்து ஒரு 20 15 20 மாடு தேர்ந்தெடுத்து அதில் ஒரு 10 மாட்டுக்கு வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. குலுக்கல் முறையில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்துட்டிங்க இதுகெல்லாம் வந்து உங்களுக்கு கெடாரி கன்றுகளுங்க.
பல் போடாத கிடாரி கன்றுகள், செவலை கன்றுகள், காரி கன்றுகள், மயிலை கிடாரி கன்றுகள் எல்லாம் நல்ல நல்ல கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர், சேலம், திருப்பூர், தாராபுரம், காங்கேயம், கரூர், ஈரோடு, பெருந்துறை இந்த ஏரியாவிலேருந்து எல்லாருமே வந்து நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. நல்ல மாடுகள், நல்ல கன்றுகள் நல்லா வளர்த்திட்டு இருக்காங்க. இதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்தில் வளர்த்தக்கூடிய நண்பர்களும் நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். நல்லா செலக்டடான மாடுகளை நம்மகிட்டேன்ட்டு இல்லை, எந்த ஆன்லைன்லேயோ ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்லேயோ எதில் பார்த்தாலும் நல்லா தெளிவான ஆளுகள் கூட கலந்துட்டு நீங்கள் வாங்குங்க. இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செவலை மற்றும் மயிலை மாடுகளுங்க. இதெல்லாம் இன்றைக்கி வந்து ஒரு 80,000, 90,000, ஒரு 1,00,000 ரூபாய் வரைக்கும் இன்றைக்குமே சாதாரணமாக எந்த சந்தையிலையும் மார்க்கெட்டே நிலவரமே இல்லைனாலும் நல்ல ஒரு விற்கக்கூடிய தரமாக விற்கக்கூடிய மாடுகளுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாடு. இந்த மாடெல்லாம் என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு சோ குவாலிட்டியான மாடுன்னு சொல்லாமுங்க. இதுவும் வந்து இன்றைக்கி இளங்கன்று கன்றுக்குட்டியோட கறவையோட இல்லை சேன மாடாக இருந்ததுன்னா இன்றைக்கும் 70-80 ரூபாய்க்கு 1 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. இது வந்து பல் போடாத கிடாரி ஷோவுக்கு தான் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம மக்கள் பார்க்குறதுக்காக வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு மான்கொம்பு அமைப்பில் வரக்கூடிய நல்ல தெளிவான மயிலை மாடு, பழைய வர்க்கம் பழைய ஜாதின்னு நம்ம சொல்லாமுங்க. இந்த மாதிரி மாடுகள் வந்து நிறைய அலைஞ்சிட்டு வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சோ குவாலிட்டியான அமைப்பில் நல்லா ஒரு முகலட்சணமான ஒரு காரி மாடுங்க, பழைய வர்க்க கொம்பில். அது போக வந்து மயிலை மாடு. இன்றைக்கி இந்த மாடெல்லாம் வந்து 2 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறதுக்கும் ஆள் இருக்குதுங்க. ஏன்னா நல்ல கன்றுகள் இறங்கும் மாடு, முகலட்சணத்துலேயும் உடம்பு கம்பீரத்துலேயும் நல்லா அழகுலையும் நல்லா மகாலட்சுமி முகமாக நல்லா வரக்கூடிய மாடு. இந்த மயிலை மாடெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் விற்பனைக்கு அப்படின்னு நம்ம கொண்டு வந்துட்டாவே வந்து என்ன விலை சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு வாங்குற அளவுக்கு இந்த மாடுகள்லாம் வந்து சபையில் நிற்கக்கூடிய மாடுங்க. ஈத்து அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4 ஈத்து 5 ஈத்து இருக்குங்க. இன்னும் 10 ஈத்துக்கு மேலே போடக்கூடிய மாடுகள் நல்ல மாடுகளை வச்சுருக்கிறாங்க. இந்த மாடுகளை வச்சுட்டு வளர்த்தக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழ்த்துக்கள் நன்றிகள் நம்ம சொல்லிக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே இந்த முன்னாடி நிற்கிற காளை வந்து பல் போடாத பூச்சி காளைங்க. இது வந்து நம்ம தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த சக்கரவலஸ் அப்படிங்கிற ஊர், அதாவது மூலனூர் பக்கத்தில் சக்கரவலஸ் அப்படிங்கிற நண்பர் தங்கவேலண்ணா வந்து வேற ஒருத்தருக்கு வந்து விற்பனை செஞ்சுட்டாருங்க இந்த காளையை. இது வந்து ஷோவுக்கு கண்காட்சிக்காக கொண்டு வந்திருந்தாங்க. இந்த காளை விற்ற நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா பல் போடாமல் ஒரு 15 புடி உயரத்தில் நல்ல ஒரு விளார்கும் அமைப்பில் நல்ல ஒரு புறவோட்டேத்தமான தெளிவான ஒரு மயிலை காளைங்க. இது விற்பனை விலை நிலவரம் என்னென்னு நம்ம கேட்டிருந்தோம். 2,10,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை செஞ்சுருக்கிறோன்னு சொல்லியிருந்தார். வாங்கிய நண்பரும் வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் பகுதியிலிருந்து மிக பிரம்மாண்டமான ஒரு இந்த காளைகளை வந்து ப்ரைஸ் கொடுக்கறது கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து சபையில் பிடிச்சிட்டு வந்தாவே வந்து நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் மாற்றணும் ஒரு தோரணை லட்சணம். இந்த காளையை வளர்த்துறாங்க. இந்த காளையில் இன்றைக்கும் வச்சு வளர்த்தி பராமரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கௌரவமான ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி நல்ல காளை. இந்த ப்ரைஸ் கொடுத்தாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியலைங்க. அதுபோக வந்து இன்றைக்கி 7/1/2024 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே சக்தி கல்லூரியில் நடந்த ரேக்லர் ரேஸுக்கு பங்கு பெறதுக்காக வந்திருந்தக்கூடிய காளைகளெல்லாம் நிறைய வந்திருந்ததுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுகள், செவலை கன்றுகள், மயில கன்றுகள் இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. நீங்களும் நல்ல முறையாக காளைகள் கன்றுகள் எல்லாம் தெளிவாக நீங்கள் வளர்த்துனீங்கன்னா இந்த மாதிரி கண்காட்சிகள் நடந்தால் கண்டிப்பாக நம்ம பதிவிடுறோமுங்க. அடுத்தடுத்து எந்த கண்காட்சி நடந்தாலும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பதிவிடுறோம். அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பதிவிடுறோம். நம்மள்ட்ட கேட்டு நீங்கள் எங்கேயாவது நீங்கள் கொண்டு வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்களும் இந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு அனுபவிச்சுட்டு போகலாமுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுபவிக்கிறதுனே சொல்லலாம், அவ்வளோதான். மற்றபடி ப்ரைஸ் நம்ம வந்து வாங்குகிறோம் வாங்கலை அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த களத்தில் நம்மளும் மாடு வச்சுருக்கிறோம், கன்றுகள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு போனால் ஒரு மன திருப்தி, மன பிரியங்கிற மாதிரி ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இல்லை இதை விட நல்ல மாடு வளர்த்தலாமா அப்படிங்கிற ஒரு தெளிவும் கூட கிடைக்குங்க. நிறைய மாடுகள் கன்றுகள் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல மாடுகளாக தேர்ந்தெடுத்து வளர்த்துங்க. டெய்லி நம்ம சேனல் வரக்கூடிய விற்பனை பதிவு அப்படிங்கிறது தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் முறையில் ஒரு நபருக்கு 2 நபர் கூட நீங்கள் தெளிவாக கலந்துட்டு அதுக்கப்புறம் கூட தெளிவாக நீங்கள் முடிவு எடுத்துகிட்டு வாங்கலாமுங்க. இந்த கன்று வந்தீங்கன்னா பல் போடாத கன்றுங்க. நல்ல ஒரு 13.5 படி உயரத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு ஹை, நல்ல ஒரு வளத்தில் நீளத்திலையும் வரக்கூடிய தெளிவான மாட்டுக்கு பிறந்த நல்ல தெளிவான பெருங்கூட்டு கிடாரி கன்று, காளை கன்றுங்க. நம்ம டெய்லி விற்பனை பதிவு அப்படிங்கிறது 12 மணிக்கு மேலே போடுவோங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. எந்த வீடியோ போட்டாலும் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் நம்ம உங்கள் மொபைல் ஃபோனுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தேடாமையே முன்னாடி வந்து நிற்குங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம்ங்க. காங்கேயத்துக்கு பக்கத்தில் பல்லடம் போகிற வழியில், கோயம்புத்தூர் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க.